ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tnpsc group 4 2025இல் நடந்த எக்ஸாமில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டினை பார்ப்போங்க. வாங்க. இரண்டு முறையான பகடைகள் உருட்டப்படும் பொழுது முகமதிப்புகளின் பெருக்கற்பலன் 4 அல்லது முகமதிப்புகளின் வித்தியாசம் 5ஆக இருக்க நிகழ்தகவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நிகழ்தகவுக்கான ஃபார்முலா வந்து P of A equal to N of A by N of S. இப்போ என் ஆஃப் எஸ் வந்து ஆர் ஸ்கொயர்டு 36 நம்மளுக்கு தெரியும். இந்த 36 எப்படி வந்துச்சுன்னா, இப்போ எஸ் ஈக்குவல் டு இந்த மாதிரி தான் நம்ம எழுதணும். இது நீங்கள் படிச்சிருப்பீங்க. 1, 1, 1, 2, 1, 3, 1, 4, 1, 5, 1, 6. அதே மாதிரி இந்த சைடு 2, 1, 2, 2, 2, 3. அதே மாதிரி 3, 1, 3, 2, 2, 4, 1, 4, 2, 5, 1, 5, 2, 6, 1. அதே மாதிரி வந்து 6, 6ஓட நிப்பாட்டிடணும். இதுதான் வந்து இதை வச்சு தான் நம்ம இப்போ கணக்கே போட போகிறோம். இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? பெருக்கற் பலன் 4ன்னு கேட்டிருக்காங்களா? அப்போ பெருக்கற் பலன் 4 ஏ ஈக்குவல் டு இதெல்லாம் ஒவ்வொன்றையும் பாருங்கள். எதோட எதை பெருக்குனா 4 வருதுன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஓர் 4 4, ஈ 2 4, 4 1 4. இதை தவிர வேறு எதை பெருக்குனாலுமே நம்மளுக்கு வந்து 4 கிடைக்காது. அப்புறம் இதில் வந்து 1 2 3 இருக்குங்களா? இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க? வித்தியாசம் 5ன்னு கேட்டிருக்காங்களா? வித்தியாசம்னா கழிக்கிறது, முகமதிப்புகளின் வித்தியாசம். எதை எதை கழிச்சா 5 வரும்னு பார்க்கணும். 1 6, 6ல் 1 போச்சுனாலும் 5, 6ல் 1 போச்சுனாலும் இதே மாதிரி தான். எதை கழிச்சோம்னா 5 வரும்னு பார்க்கணும். இதை ரெண்டை தவிர வேறு எதையுமே கழிச்சாலும் 5 வராது. அப்போ இதில் 2 இருக்குது, இது 3, இது 2, மொத்தம் வந்து 5 இருக்குது. என் ஆஃப் ஏ வந்து நம்மளுக்கு 5. இப்போ என் ஆஃப் எஸ் வந்து 36. இப்போ P of A equal to N of A வந்து 5 பை என் ஆஃப் எஸ் வந்து 36. 5 பை 36 வந்து அடிக்க முடியாது. அப்போ இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர்.